சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூசத்தில் இருக்கிற குரு என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வளவு சரியா இந்த காலகட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அஷ்டமஸ்தானத்துலேயும் இன்னும் மோசமாக, அஸ் முதலே அஷ்டமஸ்தானம் அப்படின்றது ரொம்ப மோசமாக இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனையோட தான் குரு வரார். அதுவும் செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் மோசமாக இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகள் பேசாமல் இருந்துக்கோங்க, வாயே திறக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அது தப்பு தான். உங்களுக்கு கோபம் ஜாஸ்தி தான் வரும். அந்த கோபத்தை தூண்டுற மாதிரி தான் குடும்ப உறுப்பினர்கள் பேசுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கோபம் பட்டீங்கன்னா இவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கெட்ட பேர் தான் வரும். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுறான், கை நீட்டி அடிச்சிட்றான், என்ன இப்படி இவனுக்கு கையில் கிடைச்சதை எடுத்து அடிச்சிட்றான், இப்படி பண்ணுறானே அப்படின்ற மாதிரி தான் பெரியவங்க பேசுவாங்க. மனைவி, குழந்தைகள், மனைவி அதாவது பெண்களை கூட கோபத்தில் கணவரையே அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. கணவர்கள் அடிக்கிறதுங்கிறது ஒரு விஷயம், இவங்க மனைவிகளும் திருப்பி அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான காலகட்டம் சித்திரை நட்சத்திர பெண்களாக இருந்தாங்கன்னா.